குட்டேங்க, என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்கிங்களா? நான் வந்து காய்கறி இல்லாததுனால ம ஒரு சூப்பராக நானே ட்ரை பண்ணேன். ஆனால் நச்சுன்னு ஒரு பொரியல் வச்சுட்டேங்க. டேஸ்ட்டாக இருந்து எல்லோரும் வச்சு சாப்பிட்லாம். சிலவங்களுக்கு பிடிக்க என்னவோ தெரில. ஆனால் இந்த சவுச்சவை வந்து வெந்நீரில் போட்டு இருக்கா புழிஞ்சு எடுத்துட்டு அதை அரு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணணும். நல்லா கட் பண்ணி போட்டால் பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க. முழுசாக போட்டால் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த அதில் வந்து உப்பு காரம் ஏறதும் கொஞ்சம் கஷ்டம். அதனால் நான் பெரிய சவுச்சவுன்னா ஒரு ரெண்டாக இல்லை நாலாக வெட்டி போடுங்க. இந்த குட்டி பால்னால் முழுசாகவே போடலாம். நான் வந்து அதுக்கு கரம் மசால், பெப்பர், மல்லிப்பொடி, கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன், க அப்புறம் மட்டன் பொடி, உப்பு, சரியா? இவ்வளவும் போட்டு இதையும் போட்டு நல்லா விரவி ரெண்டு கருவேப்பிலையும் போட்டு அது கூடயே விரவி, அதுக்கப்புறம் கடுகும் உளுந்தும் கடுகு விட்டு எண்ணெயை கடாயில் தாளித்து இதை தூக்கி தட்டி பெரட்டி பெரட்டி அப்பப்போ ஓப்பன் பண்ணி பெரட்டி பெரட்டி எடுத்தேன். இதில் நான் வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. சாதா பொரிப்புக்கு எக்ஸ்ட்ரா வந்து கரம் மசாலும் பெப்பரும் மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன், எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். எனக்கு எரிப்பு வேண்டாம். உங்களுக்கு எரிப்பு வேணும்னா நீங்கள் கூட ஒரு அரை கரண்டி ஒரு கரண்டி சேர்த்துக்கிடுங்க. நல்லா பெரட்டி நல்லா செவக்க வேக வச்சு எடுத்தால் நல்லா அந்த வாழைக்காவை வந்து அந்த பச்சை தோலை சீவிக்கிட்டு நம்ம பொரியலோ தோரனோ வச்சா எப்படி இருக்கும், அந்த டேஸ்ட்டில் இருந்து ரொம்ப நல்லா இருந்து ஒரு நல்ல காய்கறி இல்லாட்டாலும் மங்களகரமாக ஒரு கறி வச்சுட்டேன். Thank you. ஊரில் காவடி அறை இந்த ப இடம்னு ஒன்று உண்டு. அதாவது ஒரு கோயில் மாதிரி இருக்காது, ஒரு அதுக்குன்னு உள்ள இடமா இருக்கும். அது எல்லோரும் பணம் கட்டி எடுப்பாங்க. அது இன்னைக்கு எடுக்காங்க போல இருக்குது. அதான் சவுண்டு, காலையிலே சவுண்டு கேட்டு. மழை காற்று கன்னியாகுமரியில் மறுபடியும் ஆரம்பித்து விட்டது. பொரியலை திரும்ப திரும்ப பெரட்டி எடுங்க. எனக்கு வந்து கொஞ்சம் கருகி இருந்த மாதிரி தான் இருந்து, ஆனால் எனக்கு டேஸ்ட்டாக இருந்து. மூ எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே இதை சாப்பிட்டுட்டேன். சின்ன பொண்ணு கொஞ்சம் நொறநாட்டியும் அவளே சாப்பிட்டான்னா பாருங்களேன். நீங்கள் கிட்டே நின்று கொஞ்சம் பெரட்டி எடுத்தீங்க.